அங்கிள், நம்ம பைபிள்ல பார்க்குறோம், காயின் வந்து கொலை செஞ்சிருக்கார்.
ம் ம் ம்
ஆனா கொலை செஞ்ச காயினுக்கு ஆண்டவர் தண்டனை எதுவும் கொடுக்கல.
ம் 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 ம்
ஆனா ஓய்வு நாள்ல விறகு பொறுக்குனவங்களுக்கு பெரிய தண்டனையா கொடுக்கிறார். ஏன் அங்கிள்?
ம் இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான சத்தியம் ஒன்று இருக்குது பால். ரைட்?
ம்.
இந்த யுகங்களை குறித்து, டிஸ்பென்சேஷனை குறித்து சபைக்கு வந்து ஒரு வெளிச்சம் வேண்டியிருக்கு. நல்ல கேள்வி.
ம்.
மக்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? ஆதாம் ஏவாளை தேவன் என்ன செஞ்சிட்டாரு? தோட்டத்தை விட்டு விரட்டிட்டாரு, ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. அது அல்ல நிஜம் அருமையானவர்களே. ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பின பிறகும் என்ன செய்கிறாரு? அவர்களோடு கான்டாக்டில் தான் இருக்கிறார். கரெக்டா? <laughs> அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? அந்த இவர்களாலே அந்த அவமானத்தை தாங்க முடியலை, வெட்கத்தை தாங்க முடியலை. உடனே என்ன செய்கிறாரு? ஒரு மாடு, ஒரு அனிமலை கொண்டு அதனுடைய தோலை எடுத்து இவர்களுக்கு ட்ரெஸ் பண்ணி தோட்டத்துக்கு வெளியே அனுப்புகிறார்.
ஆ.
தோட்டத்துக்கு உள்ளே இருந்தால் ஜீவ விருட்சத்தின் மரத்தின் கனியை புசித்து விட்டால் அவர்களுக்கு சாவாமை வந்துடும். அப்போ என்ன ஆகும்? இவர்கள் இந்த சாபத்தோடே வாழ வேண்டும். நல்ல எண்ணத்தோடு தோட்டத்தை விட்டு வெளியேற்றினார்.
ஓகே.
உன்னுடைய கேள்விக்கு நான் வரேன்.
ம்.
காயினுக்கு ஏன் பாதுகாப்பு கொடுத்தார்? ரைட்? பாருங்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் அன்பாகவே இருக்கிறார். கேள்வி என்னன்னா, கொலை செய்தவனை பாதுகாக்கிறார், விறகு பொறுக்கினவங்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டுமா? இந்த டிஸ்பென்சேஷன் சொன்ன பாருங்க, அது நியாயப்பிரமாண காலத்திற்கு முன்பாக உள்ளது. அப்போ நியாயப்பிரமாணம் கிடையாது. எனவே கொலை செய்த காயினோடு தொடர்புல இருக்கிறாரு. என்ன சொல்றாரு? எப்பா உன்னை தொடுகிறவனுக்கு மேல ஏழு பழி சுமரும் என்று சொல்லுகிறார்.
ஓகே.
அந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கிறார்.
ம்.
ஏனென்றால் அது நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் இல்லை, அதற்கு முன்பதாக. விறகு பொறுக்கினவங்களுக்கு என்னது? கல்லறிந்து கொல்ல வேண்டும். ஏன்? அது நியாயப்பிரமாணத்திலே கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. ஓய்வு நாளை மீறுகிறவர்களை அல்லது ஓய்வு நாளிலே வேலை செய்கிறவர்கள், விறகு பொறுக்குகிறவர்களை கல்லறிந்து கொல்ல வேண்டும். ஆனால் நியாயப்பிரமாணம் இல்லை என்றால் நன்றாக அறிந்து கொள்ளுங்க, அங்கே என்ன இல்லை? கீழ்ப்படிவதற்கு கட்டளைகள் பிரமாணங்கள் எதுவுமே இல்லை. உங்களுக்கு ஒரு சுவாதீனம் இருக்கிறது. ரைட்? இதை நாம் அறிந்து கொள்வோம் என்றால் தேவன் மீது வைத்திருக்கிற அன்பிலே நாம் பெருகுவோம். அந்த அன்பு என்ன செய்யும்? அநேக பாவங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும்.
இப்போ நம்ம எந்த காலத்தில் வாழுகிறோம்? கிருபையின் காலத்திலே வாழுகிறோம். நியாயப்பிரமாண காலம் முடிந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டன. இன்னும் பல சபைகளிலே நியாயப்பிரமாணத்தை போதித்து குற்ற உணர்வுல கொண்டு வச்சுட்டாங்க. அநேக நல்ல தேவனுடைய பிள்ளைகளும் தேவனை நெருங்குவதற்கு பயப்படுகிறாங்க, நடுங்குறாங்க. ஐயோ, நான் இதை செய்து விட்டேன், இதை செய்யவில்லை, தேவன் எப்படி என்னை தொடர்பிலே வைத்து கொள்ளுவார், என்னோடு எப்படி பேசுவார், என் ஜெபத்திற்கு எப்படி பதில் தருவார் என்று ஏமாந்து போகாதீர்கள். அந்த முதல் கொலை செய்த காயினை பாதுகாத்து பராமரித்த அதே தேவன் உன்னை பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, உன்னை பராமரிக்கிறது மாத்திரமல்ல, உன் மேல உசிரையே வச்சிருக்காருப்பா. <laughs> ரைட்? ஏன்? அவருடைய இரத்தத்தினாலே உன்னுடைய முக்கால பாவங்களையும் அவர் சுத்திகரித்து இயேசு கிறிஸ்து இருக்கிற வண்ணமாக உன்னை தகுதிப்படுத்தி வைத்திருக்கிறார். காயினையே பாதுகாத்தார். குற்ற உணர்வுக்குள்ள போகாதீங்க. தேவன் உன் மீது அன்பாகவே இருக்கிறார். இன்னொன்று சொல்லட்டுமா சேர்த்து, பழைய ஏற்பாட்டிலையும் நியாயப்பிரமாண காலத்திலேயும் கூட அவருடைய குணம் எப்படி தெரியுமா? அன்பு, இரக்கம், தயவு, மன்னிப்பு. இதன் அடிப்படையில் தான் தேவன் தம்முடைய ஜனங்களை பாதுகாத்தார். நியாயப்பிரமாணத்தில் எப்படின்னா, ஒருத்தன் விபச்சாரம் பண்ணுனா அவனை என்ன செய்யணும்? கல்லறிந்து கொல்லணும்.
கொல்லணும்.
அப்போ தாவீதை கொன்றிருக்கணும். <laughs> கரெக்டா?
ஆமா.
அப்போ பழைய ஏற்பாட்டிலே தேவன் தன்னுடைய அன்பு, இரக்கம், தயவு, மன்னிப்பு இவைகளின் அடிப்படையில் தான் செயல்பட்டு இருக்கிறார். நீங்க சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அநேக காரியங்களிலே தேவனுக்கு கீழ்ப்படிவது உங்களுக்கு எளிதாக இருக்கும். அருமையானவர்களே.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.